அவள் கூறிய வரிகளில் ஒரு நிமிடம் அவள் உணர்வுகளிடம் கேள். ஒரு பெண் அடிக்கடி கோபப்படுகிறாள், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் தேவையில்லாமல் அழுகிறாள். இவள் ஏன் எதற்காக இப்படி சண்டையிடுகிறாள்? இவள் எப்போதும் இப்படித்தானா? இல்லை பைத்தியம், இல்லை திமிர் பிடித்தவளா என ஆராய்ச்சி செய்கின்றார்களே தவிர, ஏன் இப்படி இப்படி நடந்து கொள்கின்றாய், உன் மனதில் என்ன இருக்கிறது, என்ன வேண்டும் என்று அன்போடு கரிசனத்தோடு ஒரு வார்த்தை கேட்டு பாருங்கள். அவள் எவ்வளவு நல்லவள், எவ்வளவு வலிகளை சுமந்து மறந்து வாழ்கின்றாள் என்று புரியும். அவள் உணர்வுகள் கூறும் கவிதையே இந்த வரிகள். அவளின் உள்ள குமுறலின் அவனின் அன்புக்காக ஏங்கி தவிக்கும் காதல் வரிகள். அவளுக்காக வாழும் நிமிடங்களை அதிகரித்து கொள்ளுங்கள். முடிந்தளவு அவள்கள் அவளுக்காக அன்பை காட்ட மறக்காதீர்கள்.